சண்டை பயிற்சியாளராக வேண்டும் என கனவு கொண்ட muthukalai தனது பதினெட்டு வயதில் கராத்தாவில் பிளாக் பெல்ட் வாங்கியவர். இதனை அடுத்து சினிமா மீது இருந்த காதலால் தனது சொந்த ஊரான ராஜபாளையத்திலிருந்து சென்னை வந்தவர் சில படங்களில் ஸ்டன் மாஸ்டராக பணியாற்றினார். தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வெளியான ponmanam படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார். மேலும் வடிவேலுவுடன் நகைச்சுவை குழுவில் இடம்பெற்று நகைச்சுவை நடிகராக கவனம் பெற்றார். கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியான pai iruka bayamae படத்தில் நடித்திருந்தார். இந்த நிலையில தற்பொழுது இளங்கலை தமிழ் இலக்கியத்தில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று பட்டம் வென்றுள்ளார் muthukalai. இது இவரது மூன்றாவது பட்டமாகும். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகத்தில் பி ஏ வரலாறு படித்து தேர்ச்சி பெற்றார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எம் ஏ தமிழ் படித்தவர் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று பட்டம் வென்றது குறிப்பிடத்தக்கது. ஐம்பத்தெட்டு வயதாகும் இவர் மூன்று பட்டங்களை பெற்றுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.